Three. பிரியமான தேவச்சனங்களே, இந்த நாளில் டெய்லி அணி மூலியமாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். லே லூயா. நீங்களும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஆமென். சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். லே லூயா. இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு முக்கியமான ஒரு சிறப்பான ஒரு அறிவிப்பு உங்களுக்கு. இயேசு விடுவிக்கிறார் ஊழியம், அண்ணன் மோகன் சி அண்ணன் ஊழியத்தில் நாமக்கல் மல்லசமுத்திரம் ஆர்ஓஏ திருமண மண்டபத்தில் இன்றைக்கு மாலை ஐந்தரை மணிக்கு நம்முடைய போதகர் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க இருக்கிறாங்க. லே லூயா, லே லூயா. அந்த பகுதியில் இருக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. லே லூயா. அற்புத சுகமளிக்க கூட்டம். என்ன கூட்டம் இன்னைக்கு? அற்புத சுகமளிக்க கூட்டம். இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தில் அற்புத சுகமளிக்க கூட்டம். அந்த கூட்டத்தில் நம்முடைய போதகர் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க இருக்கிறாங்க. நாமக்கல் பகுதியில் இருக்கிற அந்த சுற்றி இருக்கிற எல்லா பிள்ளைகளும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. அந்த ஆர்ஏஓ கல்யாண மண்டபத்துக்கு வாங்க. கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு இன்னைக்கு பயன்பெறுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியம் செய்வார். லே லூயா. இன்னைக்கு கூட டெய்லி நிலையில கர்த்தர் நம்மோடு கூட என்ன பேசுகிறாருன்னு பார்ப்போமா? மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம் இங்கே போ பார்க்கலாம். ஆறாவது வசனத்திலேயே நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வாதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். லே லூயா. வேண்டிக் கொண்டான். இன்னைக்கு பிள்ளைகள், தேவ பிள்ளைகளை இன்னைக்கு இந்த சத்தியம் உண்மையாகவே எப்படி சொல்றதுன்னு தெரியல. நிறைய பேர் தம் வேலைக்காரர்களுக்காக எத்தனை பேர் வேண்டிக் கொள்கிறாங்கன்னு தெரியல. லே லூயா. நம் வீட்டில் வேலை செய்கிறவங்க, நம்ம கூட வேலை பார்க்குறவங்க, நமக்கு கீழாக வேலை செய்கிறவங்க, மற்றவங்களிடத்துல வேலை செய்கிறவங்க எவ்வளோ பேர் நம்மக்கிட்ட நம்ம பார்ப்போம், ஐயோ முடியாமல் அவங்க பாட்டு வேலை செய்வாங்க, ரொம்ப சரீர பலவீனத்தோடு இருப்பாங்க. அவங்க நல்லா தெரியும் அவங்க பலவீனம் இருக்கிற பலவீனம் இருக்கிறது, வியாதி இருக்கிறது, அவங்க குடும்பத்தில் தகப்பன் ப வியாதிப்பட்டிருப்பான், எல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்காக நம்ம வேண்டிக் கொள்வது கிடையாது. இந்த நூற்றுக்கு அதிபதி அவனுக்கு அவங்களுக்கு வேலையை வாங்கிட்டு சம்பளத்தை மட்டும்தான் கொடுக்க முடியும், உபகரணங்களை செய்ய முடியும், உதவிகளை செய்ய முடியும், என்னன்ட்டு நலபோலம் விசாரிக்க முடியும். ஆனால் சுகம் உண்டாக்க முடியாது. உடனே இந்த அதிபதி தலைவனாக இருந்தும் ஐஸ்வர்யவனாக இருந்தும் பெரிய போஸ்டில் இருந்தும் தனக்கு கீழே வேலை பார்க்குற பணியாளர்ன்னு பார்க்காமல் அவனுக்காக ஓடி வந்து, இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு ஓடி வந்து, ஐயா ஏன் வேலைக்காரன் திமிர்வாதத்தினால வீட்டில் அப்படியே படுத்து கிடக்கிறான், வியாதிப்பட்டு கிடக்கிறான் அப்படின்னு சொல்லி வேலைக்காரருக்காக பிரியாசப்பட்டு கடந்து வந்து இயேசு கிட்ட வேண்டிக் கொள்ளுகிறான். லேலூயா. இன்னைக்கு வேலைக்காரர்களுக்காக, தனக்கு கீழே வேலை பார்க்குறவங்களுக்காக நம்ம இவ்வளோ பிரயாசப்படுவோம்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏதோ ஒரு விதத்தில் அந்த ஐயோ அவன் வரலன்னா அடுத்தது அந்த வேலையை யார் செய்யறது அப்படி வேணால் பண்ணுவோம், அதுக்காக வேணால் பண்ணுவோமா ஒழிய, இல்லையா வரலையா உடம்பு இல்லையா பார்த்துட்டு வாப்பா அடுத்த ஆள் அந்த வேலைக்கு வைக்கலாம் அப்படின்னா நம்ம இருப்போம். ஆனால் இந்த நூற்றுக்கு அதிபதி பாருங்க, தன்னுடைய வேலைக்காரனுக்காக பிரயாசப்பட்டு வீட்டிலிருந்து ஓடி வரான். இயேசு வருகிறான்னு கேள்விப்பட்டோன்னு வீதி வரைக்கும் ஓடி வந்து அந்த வேலைக்காரனுக்காக வேண்டிக் கொள்கிறான். லேலூயா. இயேசு ஒரு வார்த்தை சொல்ல, நான் வந்து சுகப்படுத்துறப்பா அப்படின்னு சொல்கிறேன், நான் வரேன் சுகப்படுத்துறேன். அவர் சொல்கிறார், ஐயா நான் போ நான் போகிறதுக்கும் வா நான் வரத்துக்கும் அவ்வளோ அதிகாரத்துக்குள்ள, அவ்வளோ ஐஸ்வர்யத்துக்குள்ள, அவ்வளோ ஒரு தலைமைத்துக்குள்ள நான் இருக்கிறேன். அப்படி இருந்தும் கூட நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் பாத்திரம் நல்ல ஐயா அப்படின்னு சொல்லி தன்னை தாழ்த்துகிறான். லேலூயா. நமக்கு ஓ ரெண்டு விஷயம் இதில் இருக்குது. நம்ம சின்ன கொஞ்சம் ஐஸ்வர்யம் வந்த உடனே சும்மா ஒரு சொற்ப ஐஸ்வர்யம் சொற்ப ஐஸ்வர்யம் வந்தால் கூட சபையே மறந்துடுவோம். லேலூயா. சபையில வரதை மறந்துடுவோம், சபையாரை பார்த்தா மறந்துடுவோம், போதகரை பார்த்தா மறந்துடுவோம், சத்தியத்தையே மறந்துடுவோம். லேலூயா. நம்முடைய வழி வேற மாதிரி இருக்கும், பேச்சு வேற மாதிரி இருக்கும். இவன் ஐஸ்வர்யத்தில் இருந்தாலும் தலைமைத்துவம் இருந்தாலும் தன்னை தாழ்த்துக்கிறான். ஐயா நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் பாத்திரம் இல்லை, நீ சாதாரணமாக வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவோம், வீட்டுக்கு வாங்க அப்படின்னு. ஆனால் இவர் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் பாத்திரம் இல்லை ஐயா அப்படின்னு சொல்லி தன்னை தாழ்த்துகிறார். அப்போதான் கர்த்தர் சொல்ல, இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் எங்கேயுமே பார்த்ததில்லை சொல்லி நீ போகலாம், உன் விசுவாசத்தின்படி ஆக கடவுது என்று சொல்றார். லேலூயா. பிரியமான தேவ ஜனங்களே, நமக்காகவே வேண்டிக் கொண்டதெல்லாம் போதும், நம்முடைய பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொண்டது போதும், நம்முடைய தேவைகளுக்காக வேண்டிக் கொண்டது போதும். நம்மை சார்ந்த ஜனங்கள், நம்ம கீழாக இருக்கிற ஜனங்கள், நம்மளோடு கூட வேலை பார்க்குற ஜனங்கள், நம்ம பார்க்குற போது வேதனையோடு இருக்கிற ஜனங்களுக்காக இயேசு இடத்துல ஒரு பிரார்த்தனை செய்யுங்க. கர்த்தர் நம்மளை மெச்சிக்கொள்வார். நம்முடைய விசுவாசத்தை கர்த்தர் எப்படி சொல்றது சந்தோஷப்படுவார். கர்த்தர் நமக்காக இறங்கி அவங்களுக்காக கிரியை செய்வார். லேலூயா. இந்த சத்தியத்தின்படி நம்ம ஒரு முறையாவது இன்னிலிருந்தாவது நம்ம செயல்படுவோமா? கர்த்தர் நம்மளை நடத்துவார். லேலூயா. ஜெபம் பண்ணலாம். பரலோக பிதாவே ஸ்தோத்திரிக்கிறப்பா, இந்த காலவேளையில உம்மை துதிக்கிறோம். என் தகப்பனே, எத்தனையோ பேர் எங்க கிட்ட ஆண்டவரே சொல்லியிருக்காங்க, ஆண்டவரே ப்ரேயர் பண்ணுங்க, எனக்கு உடம்பு முடியலன்னு. ஆனால் அதெல்லாம் நாங்கள் ஜாக்கிரதையாக இருந்திருக்கிறோம். ஆண்டவரே நாங்கள் பார்த்து கூட பார்க்காத போயிருக்கோம். எங்கள் கீழே வேலை பார்க்குறவங்க உடம்பு முடியலன்னா திருப்பி அனுப்பி விட்டுடுறோம். ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆனால் என் கர்த்தாவே ஸ்தோத்திரம், இந்த நூற்றுக்கு அதிபதி இறங்கி வந்து உங்களிடத்துல வேண்டிக் கொண்டது போல எங்களுடைய வேலைக்காரர்களுக்காக, எங்களோடு கூட வேலை செய்கிறவர்களுக்காக, என் தகப்பனே எங்களோடு கூட இருக்கிறவர்களுக்காக, என் தகப்பனே ஸ்தோத்திரம், நாங்கள் ஒவ்வொருத்தருக்காகவும் நாங்கள் ஜெபம் பண்ண கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா, கிருபை செய்யுங்கப்பா. என் தகப்பனே ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. அவர்களுக்காக ஆலயத்துக்கு தேடி வந்து அவர்களுக்காக உம்மிடத்துல தேடி வந்து உம்முடைய பாதத்துல மன்றாடி ஜெபிக்கக்கூடிய அந்த கிருபைகளை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதி இந்த நாளில் ஆண்டவரே வியாதிப்பட்டு இருக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரம். அந்த நூற்றுக்கு அதிபதி வீட்டில் எப்படி ஆண்டவரே வியாதிப்பட்டு இருந்தாங்களோ அப்படி எந்தெந்த வீடுகளில் வியாதிப்பட்டு படுக்கையில கிடக்கிறார்களோ அவர்கள் மேலெல்லாம் உம்முடைய கரத்தை வைத்து சுகப்படுத்துவீராக. உம்முடைய வார்த்தையை அனுப்புங்கப்பா, உம்முடைய வார்த்தையை அனுப்பி சுகப்படுத்துங்க. இப்போதே படுக்கை மாற்றப்படட்டும் ஆண்டவரே, இப்போதே சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே, இப்போதே சாட்சிகள் உண்டாகட்டும் ஆண்டவரே. படுக்கை மாறட்டும், எலும்புகள் நரம்புகள்லாம் புதுப்பிக்கப்படட்டும். கர்த்தர் கிருபை செய்வீராகப்பா, கிருபை செய்வீராகப்பா. ஆசீர்வதியும், எல்லாருடைய கண்ணீர் வியாதி மாறட்டும். கர்த்தர் சொஸ்தமாக்கினதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில கூட பிறந்த நாள் திருமண கொண்டாடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறப்பா. உம்முடைய நாமத்தினால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்க கர்த்தர் கிருபை செய்யும். ஆசீர்வாதத்தின் தேவன் கூட இருந்து வழி நடத்தும்படி ஆய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் வேண்டுகிற நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.